சக்தி என்று பெயர் பெறும். நல்லா நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. சிவபரம்பொருள் நாம் உய்ய வேண்டும் என்று கருணை கொள்கிறது. அப்போ அதனோட அதன் ஆற்றல் வெளிப்படுகிறது. அந்த ஆற்றலுக்கு பெயர் தான் பராசக்தி. அந்த பராசக்தி நமக்கு தேவையானவற்றையெல்லாம் காரியப்படுத்த வேண்டும். இப்போ நமக்கு ஒரு உடம்பு வேண்டும், நமக்கு ஒரு உலகம் வேண்டும், நமக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய தேவை அவசியம் அந்த சக்திக்கு இருக்கிறது. ஆனால் அந்த சக்தி என்ன பண்ணுகிறது? தன்னிலிருந்து ஒரு கூரை வெளிப்படுத்துகிறது. அந்த ஒரு கூறு தான் திரோதான சக்தி என்று பெயர். இந்த திரோதான சக்தி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாயை என்கிற பொருளை காரியப்படுத்தும். ஆக எப்படி ஒரு குயவன் மண்ணை பிசைந்து குடமாக்க, விளக்காக, தட்டாக, பல்வேறு வகையான கைவினை